எல்லா முட்டை கட்லெட்டுக்கும் நாங்கள் ரசப்பு தூள் பிரட்டி எடுத்துட்டோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சாப்பாடு தான். அதுவும் மழை நேரத்துக்கு ஏற்ற சாப்பாடு என்ன.
மழை நேரம் என்றாலே சிற்றுண்டியல் தான் கூடுதலாக விருப்பமாக இருக்கும்.
ம்
அதில் வந்து இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கட்லெட், அதுவும் முட்டை கட்லெட் தான் செய்ய போகிறோம். மிளகறிலையும் செய்து கொள்ளலாம், மீன் போட்டும் செய்து கொள்ளலாம். இன்றைக்கு முட்டையை வச்சு தான் இந்த கட்லெட் செய்ய போகிறோம். உண்மையிலுமே நல்ல ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா
அருமையாக இருக்கும். அதை விட ஒரு நாலஞ்சு நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் பிடிக்க அவ்வளோனாக்கா வெயில் இருக்குது.
வெயில் அரைக்குதோ அப்போ இந்த ஓ அப்படி இருந்த மறு பாட்டம் மழை சாதுவாக தூர வழி கிடைக்க எடுத்து கொண்டே உள்ளுக்கு போடுறது, பிறகு வழியில் போடுறதுமா இருக்கிற மாறி மாறி வீட்டுக்குள்ளே வந்து காணொலி எடுக்கல.
உடுப்புகளை காய போடுறதே பெரிய வேலையாக போச்சு. ம்
அது என்னடா எங்களோட வீட்டு வேலையில் நடந்து கொண்டிருக்கிறபடியாக நாங்கள் காணொலி வந்து வீட்டுக்கு எடுக்கல.
ஓ
அது நாங்கள் இருக்கிறது வந்து இப்போ தற்காலிக வீடுன்றபடியாக கீழே ஃபுல்லாகவே மண் தான். ஏன்னா மண் வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஓ அதை காட்ட மேலாது.
அது இப்போ அதை வந்து அவ்வளோ அழகாக இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு திருப்தியானது தான். ஆனால் காணொலியில் வந்து அந்த அளவுக்கு காட்ட இல்லாது. அதனால் வெளியில் வந்து காணொலி எடுக்காதனால நேற்று எல்லாம் வந்து சமையல் காணொலி போடலை.
ம்
இன்றைக்கு வந்து நல்ல ஒரு கட்லெட் இந்த வெயிலோட வந்து நாங்கள் சுட்டெடுப்போம். ஏன்னா
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்லெட் செய்கிறதுக்கு முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு அளவில் அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் வட்டி போட்டு மசிக்க வேணும். அதோட வந்து முட்டை வந்து நாங்கள் அவிச்சு போட்டு உடைச்சி வச்சுருக்கிறோம். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து கருவேப்பிலை, தேசிக்காய். இதுக்குள்ளே வந்து என்ன செய்திருக்கிறேன்னாண்டா உள்ளி, அதோட வந்து இஞ்சி ஒரு துண்டு, மிளகும் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். எங்களுக்கு தனி மிளகாத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் எல்லாம் தேவை. இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, முதல் வந்து உருளைக்கிழங்கை துண்டு துண்டாக வெட்டி போட்டு மசிச்செடுப்பேன். ஆனால் இதுக்கு கட்லெட்டுக்கு வந்து நல்லாவே அவிய வேணும் கிழங்கு.
ம் அதோட நிலமெல்லாம் ஈரமண்டபடியால் ஒன்று இருக்குல்ல இருக்குல்ல அதானே
இருக்கிறதோ நல்லா அவிஞ்சிருக்கு.
ரெண்டு கொண்டு தான் செய்யணும்.
நல்ல மாப்பிடிப்பான கிழங்கு என்ன.
ம்
இப்போ தனியாக நாங்கள் மரக்கறியில் செய்கிறேன்டா உருளைக்கிழங்கும் அதோட வந்து கொஞ்சம் லீக்ஸும் போட்டு செய்து கொள்ளலாம். துண்டுகளாக வெட்டி போட்டுட்டோம். இதை வந்து நாங்கள் நார்மலாக மசிச்சு விடுவோம். இப்போ துண்டாக வெட்டாமலும் மசிச்சு கொள்ளலாம். இப்போ துண்டை வெட்டினா வந்து எங்களுக்கு வந்து இலகுவாக மசிச்சு கொள்ளலாம். எப்படிங்க அவ்வளோ இலகுவாக இருக்குது.
ம்
இந்த கட்டியல் இல்லாமலுக்கு நல்ல வடிவாக மசிச்சா சரி. நல்ல வடிவாக மசிச்சு எடுத்துட்டோம் நாங்கள்.
ம்
இப்போ வந்து அடுப்பு எரிய தொடங்கிடுது. மூடிட்டோம். ஏன்னாண்டா கொஞ்சம் ஈரம் தானே.
ஓ
இந்த அடுப்பில் வந்து இந்த தாச்சியை வைப்போம்.
ரொம்ப கூப்பிடுது உங்களை.
தாச்சி கொஞ்சம் சூடாகட்டுக்கு. தாச்சி வந்து சூடாகிட்டுது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் சின்ன வெங்காயம் நிறையவே வெட்டி வச்சிருக்கிறோம். இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கொள்ளலாம், அதை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்ல மெல்லிசாக சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதோட வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு.
வெயில் அடிக்குது நேரம் அடுப்புக்குள்ளே.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எங்களுக்கு வதங்கிட்டுது. அதோட வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளி இஞ்சி மிளகையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அதுவும் அப்படியே அந்த எண்ணெயில் வந்து அந்த பச்சை வாசம் எல்லாம் போய் நல்ல எங்களுக்கு வதங்கி கொண்டு வரட்டுக்கு. இதுக்கு வந்து ஆக அடுப்பு எரிய வேணுமெண்டு இல்லை. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பச்சை மிளகாயும் போட்டுக்கிறபடியாக உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க இதை. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்போ உருளைக்கிழங்குக்கு நாங்கள் உப்பு போட்டு அவிக்கல தான், இப்போ வந்து உப்பு வந்து அளவாகவே போட்டுக்கொள்வோம். இதில் வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த வாசமாக இருக்கேன்னா அந்த உள்ளி இஞ்சி எல்லாம்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வந்து அப்படியே மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த அவிஞ்ச உருளைக்கிழங்கு அந்த மசிச்சு வச்சிருக்கிறதுக்கு வந்து இந்த தாளியத்தை நாங்கள் அப்படியே சேர்த்து பிணைஞ்சு கொள்ளலாம். ஆனால் இப்படி வந்து சேர்க்கைக்கு வந்து நல்ல வடிவாக அந்த எல்லா உருளைக்கிழங்குலேயும் எங்களுக்கு இந்த சேர்வை வந்து நல்ல வடிவாக கலப்படும். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் தேசி புளி விட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இன்னொரு ஒரு நிமிஷத்தால் நாங்கள் இதை இறக்குவோம். என்ன ஆனால் தணலில் தான் இருக்குது, உடம்பு வந்து தணல்லாம் இருக்கணும்.
ஓ
இங்கே கொஞ்சம் எரியலை. இந்த உருளைக்கிழங்கு அப்படியே மசாலா வந்து எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இறக்குவோம். இதுக்கு வந்து உரைப்பு வந்து உங்களுக்கு கூடவா தேவைன்னா நீங்கள் இதிலும் பார்க்க கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளுங்க. என்ன பச்சை மிளகாயிலையும் எங்களுக்கு உரைப்பு இருக்கிறபடியாக அளவாகவே போட்டிருக்கிறோம் நாங்கள்.
ம்
இப்போ வந்து நாங்கள் முட்டையை வந்து பாதியாக்கி எடுப்போம். இது வந்து எங்களோட நாட்டு முட்டை, ஊர்கோழி முட்டைன்னு சொல்லுவோம்.
முட்டையெல்லாம் நல்ல பாதியாக நாங்கள் வட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து நீங்கள் முழு முட்டையாகவும் அப்படியே வச்சு செய்து கொள்ளலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். மாற்றி ஏன்னா நாலாக வட்டி போட்டும் செய்து கொள்ளலாம்.
ம்
அதோட வந்து நான் ரெண்டு முட்டையை வந்து உடைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ
எப்படி இருக்கு அந்த ஊர்கோழி முட்டை இந்த மஞ்சள் கறி?
இதுக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் உப்பு போடுவோம். இதை வந்து இப்படியே நல்ல வடிவாக அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் கட்லட் உருண்டையில் வந்து பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ முட்டை இருக்குதானே, முட்டையை வந்து இப்படியே வச்சு முட்டையை அப்படியே சுற்றி எடுத்தால் சரி உருண்டையில். இப்படி வந்து ஒவ்வொரு உருண்டையெல்லாம் நாங்கள் பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கொள்வோம்.
இப்போ எல்லாம் கட்லட்டும் செய்து முடிஞ்சுதானே?
முடிஞ்சதோ கட்லட் எல்லாம் நாங்கள் அப்படியே பிடிச்சி எடுத்துட்டோம். இனி வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். முதல் வந்து தாச்சியை வச்சு எண்ணெயை கொதிக்க வைப்போம். இப்போ வந்து ரசக்கு தூள் நாங்கள் போடுவோம். இது கொஞ்சம் அந்த வித்தியாசமான ரசக்கு தூளாக இருக்குது.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து இப்படியே வந்து நாங்கள் முட்டைக்கு துவைக்க போகிறோம். இந்த முட்டைக்கு ஏன் துவைக்கிறோன்னா அந்த ரசக்கு தூளில் வந்து அப்படியே பிரண்டு இருக்கிறதுக்காகத்தான். நல்ல வடிவாக அப்படியே ரசக்கு தூள் பிரட்டுவோம். இப்படியே எடுத்து வைப்போம்.
ஒற்றை கோழி சேவல் கூவுனபடி தான்.
கோழியெல்லாம் தங்களை சாப்பிடுங்க தங்களை சாப்பிடுங்கன்னு கூப்பிடுதா?
அப்படியா கூப்பிடுது? எனக்கு அப்படி கேட்கல.
எல்லாம் கூவினம்.
ம்
அந்த மழை விட்டுடுதல்லோ, மழைக்கெல்லாம் அந்த தாவாரம் மழையோ ஒதுங்கி போய் நின்றவையா.
ரெண்டு பேர் எல்லாம் சட்டையில எல்லாம் காய பண்ணி வெயிலுக்கு நிற்கணும்.
ம்
எல்லா முட்டை கட்லெட்டுக்கும் நாங்கள் ரசக்கு தூள் பிரட்டி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் அப்படியே பொரிச்சு எடுப்போம் வேண்டா. இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது, நாங்கள் ஒவ்வொரு கட்லெட்டாக போடுவோம்.
மூன்று தான் கடைசி போடலாம் இந்த தாஜிக்கு.
ம் பிரட்டி விடுவோம். அது நல்லா எண்ணெய் கொதிச்சிருந்தது தான்.
ம்
மற்றதுங்களுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் அவிஞ்சது தான். இப்போ அந்த மேல் தோல், அதாவது எங்களுக்கு இந்த ரசுக்கு தோல் வந்து அப்படியே பொரிஞ்சா சரி. இது வந்து நல்லா பொரிஞ்சிட்டு முதலாவதாக போட்டது எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம் நாங்கள்.
ம்
இதையும் வந்து இறக்குவோம் நாங்கள். என்ன ஏனெண்டா சின்ன தாஜி வச்சபடியாக நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிப்போம். என்ன கொஞ்சம் பெரிய கட்லெட் தானே.
மூணு மூண்டா போட ஒன்றோட ஒன்று முட்டு போடுது, கரண்டி வச்சு அள்ளி இல்லாமல் கிடக்குன்னு.
மற்ற இந்த கரண்டியால் பிரட்டைக்கு என்ன செய்யறேன்டா உடைக்க பார்க்கும். இப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே எல்லா கட்லெட்டையும் நாங்கள் வந்து பொரிச்செடுப்போம். என்ன
ஓ இப்போ பார்த்தீங்களா கட்லட் செய்து முடிகிற பருவத்தில் ஒருக்கா மழை வந்துட்டு தானே.
ஒரு பாட்டை மழை பெய்துட்டு ம்
இங்கே மழை துணியெல்லாம் இதில் தெரியுது. நாங்கள் செய்து முடிச்சிட்டோம்.
ஒடிச்சாச்சு சாப்பிடுமா.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. ஏன்னாண்டா அடுத்த மழை வர முன்னும் சாப்பிடணும்.
ம்
இது என்ன பஞ்சு மாதிரி கிடக்கு தூக்கு,
அப்பா எப்படி இருக்குன்னு வேறு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம் இந்த முட்டை போட்டு செய்கிறதே டேஸ்ட் நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும்.
ம் மற்ற ஊர் முட்டை தானே கடியோட எப்படி இருக்குது, வித்தியாசம் இருக்குல்ல.
ம் வாசமாக இருக்குது அதோட.
நாங்களும் கூடுதலாக கூடுதலாக கடை முட்டை தான் பண்ணி சாப்பிட்றது. இன்றைக்கு ஊர் முட்டை வேண்டி நாங்கள் ஊர் முட்டை அவ்வளோவுக்கு ஒரு உபாசம்.
ம் வாசம் சத்தம் கூட.
ம்
ஒரு முட்டைலாம் சத்து இருக்குது கூட.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஊர் முட்டை கோழி தான் தீர்த்தணும்.
ம் கோழி ஊர் கோழி முட்டை.
ஓ ஊர் முட்டை, ஒரு முட்டை கோழி இல்லை, ஒரு முட்டை. ஆ ஒரு கோழியும் தீர்த்தலாம், நல்லா இருக்கும்.
ம்
பிளேண்டி ஒன்று இருந்தால் அந்த மாதிரி இருந்திருக்கும்.
ம் ஆனால் மழை விட ஆரம்பிக்கூடாது, நாங்கள் காணொலியை முடிக்கணுமே.
ம் மழையால் வந்து நாங்கள்
நான்
இப்போ இது சுட்டு கொண்டு வந்த உரையில முழு உடுப்பும் எடுத்து கொண்டு வந்து ஓடி கொண்டே போட்டுட்டு தான் திருப்பி வந்திருக்கிறோம். ம் உண்மையிலேயே அருமையான ஒரு கட்லெட்.
அருமையா.
அதை விட நீங்களும் வீட்டில் சும்மா இலகுவாக செய்து கொள்ளலாம்.
ம் அந்த மேல் லேயர் வந்து உங்களுக்கு கூடுதலாக தேவைண்டா முதல் தரம் ரசகுத்தூள் பிரட்டு வந்தான் பிரட்டி போட்டு திருப்பவும் நாங்கள் முட்டையை வந்து துவைச்சிட்டு திருப்பி ஒருக்கா நாங்கள் ரசகுத்தூள் பிரட்டினா மொத்தமான மேல் லேயராக வரும் உங்களுக்கு.
ம் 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 அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.